A plus plus B plus plus O plus plus பிச்சை பிச்சை பிச்சை. ஐயோ பிச்சை பாட்டு வருது மனசுக்குள்ள.
பேதியில போறவன் பிச்சை எடுத்துட்டு இப்ப எப்படி படிக்கிற மாதிரின்னு அடிக்கான்.
ஐ அம்மா அம்மா எங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா.
குடுக்கதாம்ல போறேன் உனக்கு ஆசை முத்தம்.
ஐ எங்க அம்மா கிரிக்கெட் விளையாட போகுது. அம்மா அம்மா கிரிக்கெட் விளையாட போறியா?
எடுபட்ட பயல, நான் கஷ்டப்பாடுபட்டு மீன் வித்து உன்னை படிக்க வச்சா நீ அந்த ஈஸ்வரி கூட சேர்ந்து போய் பிச்சை எடுக்கையால பிச்சை. கடல் மாதா
அம்மா அம்மா அடிக்காத அடிக்காத.
பிச்சை எடுப்பியா பிச்சை எடுப்பியா?
ஆ ஆ ஆ
ஒழுங்கா படிக்கணும், பிச்சை எடுப்பியா?
இம்மா விட்டுரு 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 இம்மா விட்டுரு.
மவனே, இனிமே பிச்சை எடுக்கிறத பார்த்தேன் வெளுத்து விடுவேன் வெளுத்து. பிச்சைக்கார புத்தி வந்துட்ட உனக்கு நான் என்ன செய்வேன்? ஈரு இன்னைக்கு வரட்டு இருளாயி.
அத்தோய் அத்தோய் மூக்கத்தோய் என்ன செய்தியோ? எம்மாடி எங்க மூக்கத்தை கிரிக்கெட் விளையாட போறாவோ, அத பத்தி சொறியத்தான் அழுதுகிட்டு இருக்காரு.
வாமா இருளாயி, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன்.
என்ன மூக்கத்தோய் மூஞ்சி ஒரு திருசா போய்கிட்டு இருக்கு, நீங்க இப்படி இருக்கவே மாட்டீங்களே.
இருளாயிம்மா, நான் உன்கிட்ட நேசமாலுமே ஒரு விஷயம் பேசணுமா. நீ இந்த சொறி என்ன மறந்துரு, இவன் வேண்டாம்மா. நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிச்சைக்காரனோ இல்லைன்னா உங்க அம்மா நிறைய பணம் வச்சிருக்கா, ஒரு பணக்காரனையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிரு. இந்த சொரியம் இனிமே உனக்கு வேண்டாம். ஏதோ பிள்ளைகளோ ஆசைப்பட்டுட்டுன்னு கல்யாணம் முடிச்சு வைக்கலாம், படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உங்க அம்மா இவனை கூட்டிட்டு போய் பிச்சை எடுக்கா.
அத்தோய் அத்தோய் மூக்கத்தோய் அப்படி சொல்லாதீங்க.
இல்லம்மா, கா வயிற்று கஞ்சி குடிச்சாலும் உழைச்சி குடிக்கணும்னு நினைக்கிறவனா உங்க அம்மா வண்டி கிண்டியெல்லாம் வாங்கி நல்ல ஆடம்பரமா பிச்சை எடுத்துட்டு திரியுதா. ஏம்மா அவனுக்கும் அதெல்லாம் ஆசை வந்துட்டுமா, உன்னைய கல்யாணம் பண்ணா ஏம்மா அவன் முழு நேரம் பிச்சைக்காரனாவே ஆயிருவாம்மா.
மூக்கத்தோய் நான் எங்க அம்மா கிட்ட பேசுதே.
வேண்டாம் தாயே, எங்களை விட்டுறம்மா. அவனை நல்லபடியா படிக்க வச்சு ஒரு வேலையில சேர்க்கணும். மூத்தவன் ஓரளவு நல்ல வேலைக்கு போயிட்டான், இவனையும் அப்படி அனுப்புறங்கிறதான் என்னுடைய ஆசைம்மா. உங்க அம்மா இன்னைக்கு வண்டியில கூட்டு போய் பிச்சை எடுக்க வைக்கா, ஒரே பிச்சை பாட்டு தான் படிக்கான். இது ஒப்பேறாதம்மா, நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிரு தாயி. உன்னை கையெடுத்து கும்பிடுதேம்மா, என்னங்க விட்டுருமா எங்களை.
போங்க மூக்கத்தோய், நான் போறேன்.
பாவம் அந்த பிள்ளை, எல்லாம் அந்த ஈஸ்வரியால வந்தது.
எங்க அம்மைக்கு இன்னைக்கு இருக்கு.
ஏலா சொரியா, ஒழுங்கா மூணு வருஷம் காலேஜ் படிச்சமா ஒரு வேலைக்கு போனோமான்னு இரி. இனிமே இந்த இருளாய மறந்துரு. அவ அம்மா உன்னைய முழு நேர பிச்சைக்காரனாவே ஆக்கிருவா. இனி படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும். இல்ல அம்மா எங்கேயாட்டும் ஓடிடுவேன்.
கண்ணே கலைமானே கண்ணின் மயில் என கண்டேன் உனை நானே, அந்தி பகல் உனை நான் தேடினேன், ஆண்டவரே விதியே தேடினேன், அரிரரோ ஓரரிரோ. அத்தான் ஏற்கனவே தூங்கிட்டா, நீங்க பாடாதீங்க, அப்புறம் உங்க சத்தத்தை கேட்டு முழிச்சு அழுதுருவான். எல்லாம் எனக்கு தெரியும். ரேகா ஆபீஸ் போலையா?
இல்ல மைனி, ஒரு நாலு நாள் லீவு போட்டிருக்கேன். எடி மீனாட்சி, ஒரு ரெண்டு லட்சம் போல இருக்கு, ஏதாவது ஒரு நகை எடுத்துட்டு வாட்டி.
ஏற்கனவே கொஞ்சம் நகை வச்சிருக்கலாக்கா.
எம்பிட்டு பணம் இருக்கோ அம்பிட்டு இவளுக்கு போட்டு கெட்டி கொடுத்துடணும். அந்த சின்ன பையன் படிச்சு முன்னேறினா போதும்.
அது எப்படி எல்லாத்தையும் இவளுக்கு போட்டுட்டு அந்த பையில தெருவில் விட போறியோ? இவளுக்கு எத்தனை பவுன் வாங்க நகை பேசியிருக்கோம்?
அந்த மீன்கார கிழவி வீட்டுக்கு போகிறதுக்கு பத்து பவுனு போதாதா? பத்து பவுனு சொல்லி பதினஞ்சு போட போறேன்.
பதினஞ்சு பேசியிருக்கேன்னா பதினஞ்சோட நிறுத்திக்கோ, மிச்சம் ரூபாயே எதுக்கும் வச்சுக்கோ, அவசரத்துக்கு தேவைப்படும். அந்த பையன் படிச்சுட்டு இருக்கான்ல.
எனக்கு நகைலாம் வேண்டாம்மா, இருக்கிறது போதும். அப்படிலாம் இல்லம்மா, பொம்பளை பிள்ளைக்கு எம்பிட்டு நகை போடுதாமோ அம்பிட்டு மரியாதை புகுந்த வீட்டுல. நகை பணம் கொடுத்து எனக்கு மரியாதை தேவையே கிடையாதும்மா. இந்த வசன மயிரெல்லாம் பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும், வாழ்க்கைக்கு ஒத்து வராதம்மா.
திருத்த உன் தம்பி ஊர்ல இருந்து வந்துட்டானா? வந்ததும் அவனுக்கும் பொண்டாட்டிக்கும் விருந்து வைக்கணும்.
இன்னும் வரலத்த, அநேகமா நாளைக்கு வருவான்னு நினைக்கேன்.
வரட்டு வரட்டும். வந்ததும் அவனை போன் விட்டு கூப்பிடணும். உன் வீட்டு நடைய நான் மிதிக்க மாட்டேன், உங்க அம்மா பண்ண காரியத்துக்கு சொல்லிவிட்டேன். நீ அங்க போயிட்டு இருக்காதானே?
அன்னைக்கு ஒரு நாள் தான் போனேன், அதுக்கப்புறம் போவே இல்லை.
பொண்ணு கொடுத்துருக்கோமே, உங்க அம்மா வந்து என்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டதா? சரியான திமிரி பிடிச்ச பொம்பளை.
என்ன அத்தம்மா பண்றது, அவங்க குணமே அப்படித்தான்.
குணத்தை மாத்தணும் நாள் மனசால் வேணும்னு நினைக்கணும். சரி, உன் தம்பி பொண்ணுகிட்ட நல்ல பாசமா இருக்காளா? உங்க அம்மா கொடுமைப்படுத்துறாளா?
தெரியலையே அத்தம்மா, நான் தான் போவே இல்லை அதுக்கப்புறம்.
எங்க நம்மளையே வந்து பாருங்க, அந்த பிள்ளையெல்லாம் பிள்ளை பூச்சி மாதிரி நசுக்கி போட்டுருவா. சரி, இந்த போய் பிள்ளைய போய் உள்ள போய் கடத்து.
ஆ சரி அத்தம்மா.
கல்யாணம் வேற நெருங்கிட்டு இருக்கு, ஏகப்பட்ட சுவாலி இருக்கு. ஏக்கா கல்யாண கார்டு கொடுக்காதவங்க வீட்டுல எல்லாம் கொடுத்தாச்சா?
என் புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வீட்டு நடவாசையிலேயே தாண்டலேட்டி. நீ தான் அதெல்லாம் பார்த்து கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டியாட்டி?
கொடுத்தாச்சுன்னு தான் நினைக்கேன். எது விடுபட்டிருக்கான்னு பேக்குன்னு ஒரு டைட்டில் எழுதி வச்சிருக்கேன். மதுரைக்காரியோ, தேனிக்காரியோ, திண்டுக்கல் காரியோ, நாமக்கல் காரியோ, விழுப்புரம் காரியோ, சேலத்துக்காரியோ, கரூர் காரியோ, எல்லா காரியங்களுக்கும் கொடுத்துட்டியா? சென்னைக்காரி முத கொண்டு எல்லா காரிகளுக்கும் கொடுத்தாச்சு. எல்லா வந்துருவாளுவோ. ஆ சரி சரி சரி.
அம்மா, இந்த லிஸ்ட்ல இருக்கிற சரக்கெல்லாம் ஆர்டர் போட்டுருந்தேன், ரெண்டு நாளைக்குள்ள வேணும்.
ஆ சரி ஆரஞ்சத்தான்.
ஏப்பா ஒரு வழியா இந்த பிள்ளை தூங்கிட்டு. ஆரஞ்சத்த பாப்பா தூங்கிட்டா, நான் போயிட்டாரேன்.
எங்கம்மா போற?
போதும் போதும், இவ்வளோ நாளும் குழந்தை குழந்தை வயிற்றுல இருக்கு வயிற்றுல இருக்குன்னு என்னை எங்கேயுமே விடாம வச்சிருந்தீங்க. இப்பதான் பாப்பா கொஞ்சம் பெருசா வந்துட்டால, நான் போறேன், நெட்டவள்ளி கூட போய் என்ஜாய் பண்ண போறேன்.
குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது இப்படிலாம் போக கூடாதும்மா, பிள்ளைய விட்டு போவாத.
ஒரேடியெல்லாம் போக மாட்டேன், சாயந்தரத்துக்குள்ள வந்துருவேன். ஏங்க ஆரஞ்சு மண்டையா, நான் வெளியே போயிட்டு வரட்டுமா?
சீக்கிரம் வந்துடணும் ஏஞ்சல், பாப்பா பாவம்.
பாப்பா பாப்பான்னு இவ்வளோ நாளா என்ன உள்ள அடைச்சி போட்டீங்க. ஒரு ஒரு வாரமாவது என்ன ஃப்ரீயா விடுங்க ப்ளீஸ்.
ஏஞ்சல் மைனி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
Thank you Kannamma.
நாங்கெல்லாம் பிள்ளைய தான் தூக்கிட்டு எங்கனாலும் போவோம். பச்சை பிள்ளைய விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போக மாட்டோம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு விட்டு வாடுதாளுவோ.
<laughs> சம்மந்தி கண்ணா என்ன பண்றீங்க? மம்மி ப்ளீஸ் மம்மி, நான் ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் நெட்டவள்ளி கூட போய் என்ஜாய் பண்ணிட்டு வரேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கு. சரி கண்ணா போயிட்டு வா. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசணும். நோன் மட்டும் சொல்லிடாதீங்க மம்மி. இல்லை இல்லை இல்லை, இது வேற விஷயம். பாப்பா கண்ணா தூங்குறீங்களா? தூங்குங்க தூங்குங்க. சம்மந்தி கண்ணா, நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு நீங்க எவ்வளவோ உழைச்சிருக்கீங்க. என்னால ஏண்ட கிஃப்ட் இது, கழுத்துல போட்டுக்கோங்க. பத்து பவுனு செயின்.
எம்மாடி வேண்டாம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்க என் மவனை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அதுவே எனக்கு போதுமா. சாவ போற வயசுல எதுக்குமா தங்கச்சங்கிலி?
அட உங்களை யார் சாவ போறேன்னு சொன்னாங்க? போட்டுக்கோங்க கண்ணா.
இல்லம்மா, எனக்கு இந்த களத்துல இருக்கிற இந்த பத்து ரூபா பாசிமணியே போதும். என் புருஷன் வேற ஓடிட்டாரு, இருக்காரான்னு செத்தாரான்னு தெரியாம தான் நான் பூவு பொட்டு எதுவுமே வைக்கிறது இல்ல. தங்க சங்கிலிலாம் வேண்டாம்.
அட சம்மந்தி கண்ணா, அவர் செத்துட்டாருன்னே வைங்களேன், அதனால என்ன, நீங்க போட்டுக்கோங்க செயின். இந்த சம்மந்தி கண்ணா உங்களுக்கு ஆசையா கொடுக்குறேன்.
வேண்டாமா வேண்டாமா.
ஆரஞ்சத்தை போட்டுக்கோங்க. ஆ இப்பதான் பார்க்க சூப்பரா இருக்கு. ஜாக்லினோட சம்மந்தி கண்ணா எப்படி இருக்கணும்? ஜம்முன்னு கெத்தா இருக்கணும். இது எப்பவுமே கழுத்துல இருக்கணும், கலட்டக்கூடாது சொல்லிட்டேன்.
என்னென்னமோ சொல்லுதியே, என்ன பண்ணனே தெரியல.
ஒன்றும் பண்ண வேண்டாம், பேசாம இருங்க. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ்.
இன்னொரு சங்கிலிலாம் வேண்டாம்.
சங்கிலி புங்கிலிலாம் இல்லை கண்ணா. அடுத்த வாரம் நீங்களும் நானும் கோவா போறோம், ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பு. உங்களை நல்லா சுத்தி காட்ட போறேன். மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு என் கூட வந்து கலக்க போறீங்க.
ஏத்தடி, என்ன விட்டுருங்கம்மா.
சமந்தி கண்ணா, உங்களுக்கு எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டாச்சு. ஆமா, கண்ணம்மா கண்ணா குழந்தையும் ஏஞ்சலையும் பாத்துக்கிடுவா. கடையே சூப்பர் மார்க்கெட்டை நம்ம மாப்பிள்ளை கண்ணா பாத்துக்கிடுவாரு. நீங்க என் கூட வாரீங்க, என்ஜாய் பண்றீங்க, மாடர்ன் ட்ரெஸ் போடுறீங்க, கலக்குறீங்க.
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்கோ, வேண்டாம் வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, அடுத்த வாரம் போறோம்.
எம்மாடி, என்ன செய்ய போறேனே தெரியலையே.